ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே தேர்ட்டி ஃபஸ்ட் வந்துட்டு நம்ம பெய்ட் டிஸ்கஷன் ஒன்று துவங்க இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது முழுக்க நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன் வர்த்தகத்திற்கு துவங்க வேண்டும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு உதவும். நம்ம வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி நாங்கள் பின்பற்றுறோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்ட்டு இருக்காது. பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது, நியூஸ் சார்ட் எதுவுமே இருக்காது. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை வந்துட்டு ட்ரேட் பண்ண முற்படுங்க. இது நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனத்தில் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கல அப்படின்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் நீங்கள் வந்து எங்ககிட்ட துவங்கலாம். மெடிக்ளைம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். ஒரு குடும்பத்துக்கு மிக இப்போ மிகவும் உன்னதமாக தேவைப்படுவது மெடிக்ளைம். இதனை வந்து எங்களிடம் துவங்குங்கள். உங்களுக்கு பல தரப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மூமெண்ட். இந்த மூமெண்ட் தான் ஆப்ஷன் பையர் எல்லாரும் எதிர்பார்க்கிறது. அந்த அளவுக்கு மூமெண்ட் இருக்கக்கூடிய இடம் காரணம் என்ன அப்படிங்கிறதுல பார்க்கணும். நம்ம நியூஸ் பேஸ்டு அப்பாற்பட்டு இன்றைக்கி இவ்வளோ தூரம் தாக்கம் இருந்ததுக்கு மிக முக்கிய காரணமே இம்ப்ளைட் வாலிட்டியும் அந்த ப்ரீமியம் அப்ரிசியேஷன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிகே ஆகணும். டிகே ஆகாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெடுநேரம் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு மேலே வரையே உங்களுக்கு டிகே பெருசாக ஏற்படவே இல்லை. இது எல்லாம் யார் கவனிச்சிங்க அப்படின்னு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நேற்றைய தினம் நம்ம கொடுத்துருந்தோம். இது யார் பார்த்தீங்க பாருங்கண்ணே, எஸ்டர்டே வீடியோவில் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தது இருபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது கடந்த வாரத்தோட ஹை. அதற்கு மேலே ட்ரேட் நடக்கிற வரை நம்ம என்ன போட்டிருக்கோம், கால் செல்லர். இந்த இடத்துல வந்துட்டு மார்க்கெட் மேலே போயிருக்கும்போது ஓடியும் காலாக இருந்தவங்க ஐடிஎமாக மாறினதுக்கப்புறம் மீண்டும் மார்க்கெட் இறங்கும் போது ஓடிஎமாக மாறுறாங்க. இதில் வந்துட்டு மார்க்கெட் இருபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தாறுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமையணும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தோம். இது நேற்றைய காணொலியில். இன்றைக்கி பலர் வந்து அதை வந்து நீங்கள் ஃபீட்பேக்காக கொடுத்துருந்தீங்க. இதை மற்றவர்களும் பார்த்தீங்களா அப்படிங்கிறத முக்கியம். அதாவது ஒரு காணொலி பார்க்குறோம், நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னா முழு காணொலியும் பார்க்கணும். அதில் என்னென்ன விஷயங்கள், எதற்காக இந்த கணக்கீடுகள் அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு பார்க்க வேண்டும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறீங்க, மற்றபடி முக்கியமான கொடுக்கக்கூடிய குறிப்புகளை நீங்கள் வந்துட்டு விட்டுறீங்க. அதனால் வந்துட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். எப்போவுமே நீங்கள் ட்ரேடிங் அப்படிங்கிறதும் சரி, மற்ற எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பின்பற்றும் போது மட்டும்தான் அதில் வெற்றி அடைய முடியும். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த நான்கு நாட்களோட டேட்டா. இது வந்து சென்ற வாரத்தோட டேட்டா. கடந்த நான்கு வாரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிறது ஹையாகவும் இருபத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தெட்டு லோவாகவும் இருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த ஹை பிரேக் பண்ணினதுமே நமக்கு கடந்த வாரத்தோட ஹை இதுவும் அப்போ இதை இம்பேக்டட் பண்ணும்போது உங்களுக்கு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளிகள். அப்போ எவ்வளோ தூரம் இது இம்பேக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அப்போ இன்றைய தின டோட்டல் ரேஞ்ச் இது வந்து இந்த வாரத்தோட மொத்தம் எழுநூற்றி முப்பத்தெட்டு புள்ளிகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த டேட்டாஸ் எல்லாம் நம்ம காலையிலேயே கொடுத்தது. இந்த கோடு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே போட்டுருது பாருங்கள். மார்க்கெட் காலையில் கரெக்டாக நம்ம பாட்டம் கொடுத்துருக்குறோம். அடுத்து இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல மதித்து அதுக்கப்புறம் இதற்குண்டான சப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் இதை பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் அதற்குண்டான ரேலியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து NIFTY ஃபியூச்சர்ஸோட டேட்டா. இது நம்ம இப்போ போடலை, காலையிலேயே இந்த லெவல்ஸை வந்து நம்ம கொடுத்துருந்தது. அப்போ எவ்வளவு தூரம் அந்த இடத்த மதிக்கிறார்கள் அப்படிங்கிறத இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். இது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு பண்ணணும். அடுத்தது இது இருபத்தி நாலு அறநூற்றம்பது காலுக்கு நம்ம கொடுத்துருந்தது. இது வந்து ஐம்பது ரூபா லோ, இது நேற்றைய ஹை, இது வந்து காமன் ஏரியா நைன்டி டூ. அப்போது இதை எவ்வளவு தூரம் மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இரநூறு அப்படிங்கிற இடத்துல ஃபஸ்ட்டு வந்துட்டு சஸ்டெயின் பண்ண முடியாமல் கீழே வந்ததுக்கப்புறம் இதை பிரேக் பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு கால் செல்லர் ஹெவியாக கவர் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் வந்து இதற்கப்புறம் இருக்கக்கூடிய ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ஜாக்பாட் மூமெண்ட்டாக மாறுச்சு. அதே மாதிரி இருபத்தி நாலு எழுநூற்றம்பது கால் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இது ஐம்பது அப்படிங்கிறது வந்துட்டு காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், தொண்ணூற்றி இரண்டு அப்படிங்கிறது காமன் ஏடிஎம். அப்போ அதை எவ்வளோ தூரம் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது இருபத்தி நாலு ஐநூற்றம்பது கால், இதெல்லாம் எட்ஜ் ரேஞ்ச் நம்ம கொடுத்தது. இதில் ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ், நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிறது காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது வந்து காமன் ஏடிஎம். அப்போது கரெக்டாக சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி நாலு ஐநூற்றம்பது கால் நமக்கு என்ன மாதிரி தாக்கம் எடுத்திருக்காங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அங்கிருந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஆப்பனண்ட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், அதை பிரே அதை பிரேக் பண்ணக்கப்புறம், அதாவது தன்னுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் ஆப்பனண்ட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் கட்ட சப்போர்ட் அங்கிருந்து என்ன தாக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதை இதன் மூலியம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியம்.
இதுதான் ப்ளூ பிரிண்ட். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு ஐம்பது புள்ளிகளுக்கு உண்டான டிஃப்ரெண்ட். இங்கே மட்டும்தான் பன்னெண்டு ரூபா. இந்த இடம் மட்டும் எப்படி பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னா, இது பன்னெண்டு ரூபானா இது ஐம்பது ரூபா. அப்போ கால் வந்து பன்னெண்டு ரூபா எடுத்துக்கிறாங்கன்னா புட் வந்து முப்பத்தெட்டு ரூபா எடுத்துக்குவாங்க. இதுதான் பிரிப்பு இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது. இதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே ஐம்பது ஐம்பது பாயிண்ட் டிஃப்ரெண்ட். இதுதான் ஆப்ஷன் கிரீக்ஸுக்கு உண்டான ஃபார்முலாவாக மாற்றப்படுகிறது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது ஐம்பது ஐம்பது ரூபாயாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்போது நமக்கு வந்து கடைசி நாள் எக்ஸ்பைரி முடிஞ்சதுக்கப்புறம் டைம் வேல்யூவெல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் வெறும் இன்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். அப்போ இதற்கு உண்டான ஒப்பீடுகள் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கிரீக்ஸ் வேல்யூவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும். இதை பார்த்து நீங்கள் தொடர்ச்சியாக ஆய்வு செஞ்சு இதனை பற்றி புரிதல் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ இருபத்தி நாலு அறநூறு நேற்றைய தினம் அதிகமான வர்த்தகம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு பார்த்துருந்தோம். அறநூறு கால் அறநூறு புட் ஆப்ஷன் காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் லோவாக இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியது. அடுத்து அறநூற்றம்பது கால் பார்த்தீங்கன்னா நமக்கு இவங்க ரெண்டு பேருமே சேம் ஹை வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு வச்சுருந்தாங்க. அப்போது அதனுடைய பிரேக் அவுட்ஸில் என்ன மாதிரி தாக்கங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். எழுநூறு கால் நமக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினெட்டு ரூபாய் லோ, நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஹை, முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் க்ளோஸ் ஆயிருக்காங்க. அறுபத்தி ஆறு ரூபா ப்ரீவியஸ் க்ளோசஸ். ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. அடுத்தது மே இருபத்தி ரெண்டு கான்ட்ராக்டில் இது வந்து ஒரு மல்டிபிள் ஹெச், இருபத்தி ஐந்தாயிரம் கால், இருபத்தி நாலு ஐநூறு புட், இருபத்தி நாலு அறநூறு புட் கொடுத்துருக்காங்க. அப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது மீண்டும் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே போகிறதுக்குண்டான ப்ராபபிலிட்டியும் இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே மார்க்கெட் ஸ்டாண்ட் ஆகணும் அப்படின்னா நல்ல ஒரு பையிங் மார்க்கெட்டில் க்ரியேட் பண்ணணும். இதை உற்று கவனிங்க. அடுத்தது மார்க்கெட்டில் இது வேல்யூ வைஸில் நமக்கு இங்கே ஒரு மல்டிபிள் ஹெச் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இருபத்தி ஐந்தாயிரம் கால், இருபத்தி நாலு எழுநூறு கால், இருபத்தி நாலு அறநூறு கால், இருபத்தி நாலு எட்நூறு கால், இருபத்தி நாலு அறநூறு புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மல்டிபிள் ஹெச் அப்படிங்கிறதுனால நாளைக்கு கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஓப்பனுக்கு மேலேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் மட்டும்தான் மார்க்கெட் மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி ஜென்ரேட் ஆகக்கூடிய எல்லா டைம் வேல்யூம் நாளைக்கு வந்து கால் செல்லர் வந்து டேக் ஓவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். இது வந்து உற்று கவனிக்கணும். அப்போ அட்டவணை மாற்றம் ஏற்படுகிறதா அப்படிங்கிறதை உற்று கவனிங்க. இப்போ இருபத்தி அஞ்சாயிரம் கால் நமக்கு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அட்டவணை மாற்றம் நாளை கண்டிப்பாக நடக்கணும். இதை விட O T M options, call options, O T M options வந்துட்டு உங்களுக்கு ட்ரேடிங்குள்ளே வரணும். அப்படி வரல அப்படின்னா மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற இடத்துல நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளோசிங், அதாவது எந்த ஸ்ட்ரைக்கில் வந்துட்டு குறைந்தபட்ச வித்தியாசத்தில் க்ளோஸ் ஆகணும். செட்டில்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்கல, இருந்தாலும் நம்ம வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸை பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்து ஐம்பது கால் போட்டு தான் நமக்கு இருக்குது. அப்போ இதோட காமன் ரேட்டாக நூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டையுமே கால் புட்டு ஆட் பண்ணிங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இதை ஆட் பண்ணிங்கன்னா கால் புட் ஆப்ஷனை ஆட் பண்ணிங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு வரும். சேம் ஒரே ஸ்ட்ரைக்கோட விலை வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அப்போது இருபத்தி நாலு எட்நூற்றம்பத்தஞ்சு, இருபத்தஞ்சாயிரத்து ஐம்பது, இருபத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தஞ்சு இது வந்துட்டு ஷார்ட் ரேஞ்சாக இருக்கும். வைட் ரேஞ்ச்னா இருபத்தி நாலு அறநூற்றறுபது, இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, சாரி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது. இது வந்து வைட் ரேஞ்சாக இருக்கும். லோ பேஸ்டு கால்குலேஷன்னா இந்த ரெண்டு லோவையும் எடுத்துக்கிறோம். காலோட லோவை ஆட் பண்ணி இருபத்தஞ்சாயிரத்தி நூறு வந்து ஒரு தடுப்பாகும். புட் ஆப்ஷனுடைய லோ மைனஸ் பண்ணி இருபத்தி நாலு எட்நூற்றி அறுபத்தேழு ஒரு தடுப்பாக அமைச்சிட்டு மார்க்கெட் வந்து இருபத்தி நாலு எட்நூற்றி அறுபத்தேழு, இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ரெண்டு அப்படின்ட்டு டேட்டா பார்க்குறோம். இப்போது இதில் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்க போ பார்த்தா நமக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது கால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான நமக்கு வந்து சாரி டீசெண்டாக ரீசெண்டான இடத்துல இருக்கக்கூடிய தகவல். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தாறு வந்திருக்காங்க. அப்போ இவங்க இரநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் என்ன நடக்குது, இல்லைன்னா என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் நமக்கு வந்துட்டு லோயஸ்ட் லோ அப்படின்னு பார்க்க போனால் இப்போ புட் ஆப்ஷன்ஸ் லோவை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்துட்டு இப்போ இந்த டேட்டாஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நூற்றி எண்பத்தி மூணு ஐம்பத்தி இரண்டும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு மிக முக்கியம். நூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ஆறு முக்கிய லெவலாக பார்க்கக்கூடும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு வந்துட்டு பன்னெண்டு அண்டு பதினஞ்சு ஒரு இம்பேலன்ஸ்டு இருக்காங்க. அதனால் வந்து ரீசெண்டான இதில் ப ரீசெண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிறது ஓரளவுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி இருக்கிறது தான். ஸோ இந்த டைம் வேல்யூ நாளைக்கு எப்படி டிகே ஆகிறாங்க அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். மிக முக்கியம், இங்கே மல்டிபிள் ஹெச் கொடுத்துருக்காங்க. இருபத்தைந்தாயிரத்திற்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்ஸ் நம்மளுக்கு ஆக்டிவாக இல்லை அப்படின்னா நமக்கு வந்துட்டு மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே நிற்கக்கூடிய வாய்ப்பை இழந்துவிடும். அதனால் உற்று கவனிங்கள். தொடர்ச்சியாக ஆப்ஷன் வர்த்தகம் செய்கிறவங்க முதல் இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை நம்ம வந்து கொடுத்துருக்கிறது அட்வான்ஸ்டு வேல்யூ அப்படின்லாம் சில நினைக்கிறாங்க. இல்லை, இதுதான் பேசிக். இந்த பேசிக் கால்குலேஷன்ஸே உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணவே முடியாது. அதனால் இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து நம்ம ஓப்பனாக எப்படி கணக்கீடு பண்ணியிருக்கோங்கிறதெல்லாம் எழுதி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் இது தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது தெரியாமல் நீங்கள் வந்து வரைபடத்தில் நம்ம வந்துட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய டேட்டாஸை வச்சு பாருங்கள். வரைபடத்தில் இருக்க சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறத விட இங்கே இருக்கக்கூடிய கணக்கீடுகள் இருக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும்.
இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். யூடியூப் அல்காரிதம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்ஸும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக்கும் அதிக நேரம் நீங்கள் பார்க்கக்கூடிய நேரம் இதெல்லாம் கணக்கீடு பண்ணி தான் நிறையா பேர்த்துக்கு நபர்களுக்கு இது ரெக்கமெண்டேஷன் பண்ணும். அதனால் வந்துட்டு இந்த சேனல் இன்னும் மேல் மேலும் வளரணும் அப்படின்னா அதில் உங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக தேவை. நன்றி, வணக்கம்.